ஹாய் மக்களே, இந்திய அரசுலேருந்து வந்து பார்த்தோம்னா ஆதார் கார்டில் புது அப்டேட் சொல்லியிருக்காங்க, மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன மாற்றம் அப்படின்னு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம், பார்த்துக்கோங்க. இதனால் நீங்கள் ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ணலைன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டோட ஸ்கீம் எதுவுமே கிடைக்காம போகலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ அரசோட மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய்க்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ரேஷன் கார்டில் ஒரு மாதிரி நேம் இருக்கும், ஆதார் கார்டில் ஒரு மாதிரி நேம் இருக்கும். நம்ம எங்கே கொண்டு போய் நம்ம இப்போ மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் ஆதார் கார்டு தான் கேட்குறாங்க. அங்கே வந்து நம்ம கொடுக்குறப்ப ஆதார் கார்டு நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸோ அதை மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கவர்மெண்ட்லேருந்து புது ரூல் சொல்லியிருக்காங்க. இதுக்கேற்றாப்படி நம்ம டைம் கிடைக்கிறப்ப நம்ம ஆதார் கார்டை மாற்றி வச்சிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்கீம் வரப்போ அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆதார் கார்டில் இனி தந்தை கணவர் பெயர் இடம் பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் ஆதார் அட்டையில் தந்தை கணவர் பிறந்த தேதி மாதம் இடம் பெறாது என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் குடிமக்களுக்கு ஆதார் அட்டை அவசியம் என்பதால் அன்றாடம் ஆதார் மையங்களில் இனிஷியல் மாற்றம், முகவரி மாற்றம், புதிதாக பெயர்களை சேர்த்தல் போன்ற பணிகளுக்காக கலெக்டர், தாலுகா அலுவலகங்கள், மாநகராட்சி, நகராட்சி அலுவலகங்களில் உள்ள ஆதார் சேவை மையங்களில் விண்ணப்பித்து வருகின்றன. ஆதார் மையங்களுக்கான சர்வர் கடந்த மாதம் அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதனால் கடந்த சில நாட்களாக ஆதார் கார்டில் மாற்றங்களுக்கு விண்ணப்பித்த நபர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு மேலாகியும் ஆதார் கார்டு வரவில்லை. ஆதார் மைய மாவட்ட பொறுப்பாளர்கள் கூறியதாவது, ஆதார் கார்டுகளுக்கான சர்வர் மாற்றப்பட்டுள்ளது, ஆதார் கார்டில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா ஒரு சில சேஞ்செலாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஆதார் கார்டில் வந்து பார்த்தோம்னா ஏதாவது சேஞ்ச் பண்ணோம்னா அது பாஞ்சு நாளில் மாறிடும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அப்ளை பண்ணவங்க யாருக்குமே பாஞ்சு நாளைக்குள்ளே மாறலை, ஏன்னா சர்வரில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்களின் பெயர்களுடன் மட்டுமே தந்தை அல்லது கணவரின் பெயர் இடம் பெறும். பதினெட்டு வயது மேற்பட்டவர்களின் கார்டுகளில் இனி தந்தை கணவர் பெயர் இருக்காது, பிறந்த தேதி மாதம் இருக்காது, ஆண்டு மட்டுமே குறிப்பிடப்படும். அனைத்து அடிப்படை பதிவுகளும் தனித்துவமான அடையாள ஆணைய தரவில் ரகசியமாக ரகசியம் காக்கப்படும் என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. ஸோ பிலோ எயிட்டீன், பதினெட்டு வயசுக்கு கம்மியாக இருந்தால் மட்டும்தான் அப்பா பேர் வந்து ஆதார் கார்டில் இருக்கும். நம்ம பதினெட்டு வயசுக்கு மேலே போயிட்டோம்னா எந்த டீட்டெயிலுமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் பதினெட்டு வயசுக்கு மேலே ஆச்சோ இந்த டீட்டெயில் வந்து பார்த்தோம்னா அப்டேட் பண்ணி புதுசாக ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல யூஸ் ஆகும். இந்த தகவலை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லா பேத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு. அப்போ தான் அவங்களும் தெரிஞ்சுக்க முடியும், அவங்களும் மாற்றிக்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு சம்மந்தமான எந்த ஸ்கீமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அப்டேட் பண்ணுவோம். Thank you.